கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன சொல்றாரு? ஞானம் அடையிறதுக்கு முன்னாடி அது குழப்பமா மற்றவங்க கேட்டிருக்கக்கூடாது, சுயமாக எழுந்த கேள்வி. நல்லா புரிஞ்சு வச்சிரும். ஞானம் அடையிறதுக்கு முன்னாடி அப்போ நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்றாரு. வா, ஞானம் அடைஞ்சிட்டுக்கிறேன் அப்படிதானே? பிச்செல்லாம் எடுக்க முடியாது. நீ எனக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ அடைஞ்சிரு, அதான் சாத்தியம். நான் அடைஞ்சேன்னு சொல்றதெல்லாம் அசிங்கம். நீ அடைஞ்சால் ஒழிய நான் அடைஞ்சனா இல்லையான்னு உனக்கு தெரியாது, பொய் சொல்ற. எல்லாரும் எல்லாரும் ஒத்துனாங்கன்றதெல்லாம் நீ ஒத்துக்காது. நீ அடைஞ்சாதான் அது நான். உனக்கு மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சு அப்படின்னா என்ன இருக்குது என்கிட்ட? அப்பதான் என்கிட்ட என்ன இருக்குது? மூன்றாவது கண் விழிப்பு இருக்குது. நீ ஞானம் அடைஞ்சிரு, அப்பதான் என்கிட்ட என்ன இருக்குது? ஆ, நீ அடைஞ்சிரு, அப்பதான். பிரியாணி ருசியா இருக்குது எப்போ நீயும் சாப்பிட்டாக்கா. நான் சொல்றது எப்படி உண்மையா இருக்கும்? பொய்யா கூட இருக்கலாம், புரியுதா? ஆனா அவர் சொல்றாரு, நீங்க ஞானம் அடையறதுக்கு முன்னாடி குழப்பமா இருக்கு. அவருக்கு ஏற்பட்ட அதே கேள்விதான் எனக்கும். ஞானம்னா என்னன்னு ஒரு கேள்வி இதா இல்லையா? ஞானம்னா ஆளாளுக்கு என்ன சொன்னுங்கிறான்? படாது. எது? சாப்பாட்டில் கறிமீன்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே ஒழுக்கம், மற்றதெல்லாம் ஒழுக்கம். ஆமாம் தானே, மற்றதெல்லாம் ஒழுக்கம். தாடி வெட்டக்கூடாதுன்னு மீசை வெட்டக்கூடாதுன்னு சொன்னானா பார்த்தீங்களா ஒன்னா? ஏன் சொல்ல? ஏன் சொல்ல? சாப்பிட முடியாது. தாடியை விட்டு சவரம் பண்ணாதேன்னு சொன்னவன் என்ன செய்யல? ஏன் வெட்டக்கூடாதுன்னு சொல்ல? நானும் பார்ப்பேன் நிறைய பேரை. இந்த ராத்திரி பகல்னு ஒரு பேர் இருந்தது. பகல் ராத்திரின்னு ஒருத்தன் தான். அவனை பார்த்தா ஆமாம் பகல் ராத்திரி அவன்னா கேட்காதீங்க, நிறைய பகல் ராத்திரி இரவு ராத்திரியெல்லாம் இருக்குது. அந்த அந்த அவன் அந்த ராத்திரி பார்த்தா மீசை வெட்டின்னு இருக்கும், ராத்திரியில் வெட்டியிருக்கும் போல. இதை கூட சொன்னானே, இதை ஏன் கூட சொல்ல?
என்ன சொல்லி கொடுப்பானுங்க உனக்கு ஒழுக்கம்லாம்? இப்போ ஞானம்ன்ற ஒரு கேள்வியே, ஞானம்னா என்னன்னு ஒரு கேள்வி இது, அதுவே என்னதான் குழப்பத்தை ஏற்படுத்துறது தான். ஏன் நாலு ஞானியை பற்றின குழம்பிடுவேன். ஃபாரின்ல ஞானிங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? பெரிய பெரிய புக்கே எழுதியிருப்பாங்க, கையில் வச்சு நிற்பாங்க. பார்த்துறீங்களா? லியோ டால்ஸ்டாய், சாக்ரடீஸ், இவங்கெல்லாம் யாருங்க? அவங்களாம் எப்படி இருப்பாங்க? நம்ம ஊரில் எப்படி இருப்பாங்க? இன்னும் மோசம், எல்லாத்தையும் அவுத்து போட்டு திரியணும். சில ஞானிங்க கோமணத்தை இங்கே கட்டின்னு இருப்பான், கோமணத்தை கட்டி இங்கே கட்டின்னு இருப்பான், கோமணம் கட்டியிருக்க மாட்டான். இப்போ ஞானியா இல்லையா? சிரிக்கிறீங்க. கோமணத்தை கட்டி வாயில கட்டு கோமணம் கட்டாமல் போறான் அவன் யாரு? நாலு பேர் வர விஷயம்னு போயின்னுக்குறாங்க. யார் யா? எல்லாத்தையும் அவுத்து போட்டு அங்கே கல்லு கட்டி தூக்கியெல்லாம் காமிச்சானுங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்களா? அந்த கொடுமையெல்லாம் தெரில. பொணத்து மேலே ஏறி உட்காந்துன்னா அது வெட்டி சாப்பிட்டாக்கா ஹோலிஸு என்னது என்னவோ பேர், அதுக்கு பேர் மகா பிரசாதம். இப்போ ஞானிங்களுக்கு என்ன நான் சொல்ல போகிறேன்? இப்போ வள்ளுவர் ஒரு ஞானி என்ன பண்ணிக்கிறாரு? தாடி விட்டு தலைவாரி கொண்டை போட்டுங்கிறாரு. இப்போ நம்ம வந்து தாடி கொண்டை விட்டோமா இல்லையா? அப்படின்னா எழுதிட்டுக்கிறான். கவிதை எழுதணும்னா ஒன்றும் கிடையாதுங்க. மீசை பெருசாகி முறுக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே கவிதை வரும். ஏன் கவிதை எங்கே இருக்குதே? இது தமாஷா தானே இருக்குது கேட்கும்போது. அப்போ ஞானி என்ன வேஷம் போட்டுக்கிறது தானா? உடை அலங்காரம் மேலே பூச்சி, இதான் ஞானமா? அப்போ குழப்பம் எதுதான்? ஞானம்னா என்னன்னு ஒரு கேள்வி இது, அதுவே என்னதான் குழப்பம்தான். எனக்கு ஞானம் அடையிறதுக்கு முன்னாடி நான் ஞானம்னு ஒன்று புரிஞ்சிச்சு எனக்கு. ஞானம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. உனக்கும் புரிஞ்சா அப்போ தான் நான் யாரு? உனக்கு புரியாத வரைக்கும் நான் யாரு? யாரோ ஒரு சராசரி மனுஷன். அப்படியே பாரு, என்ன பிரச்சனை உனக்கு? அண்ணன் தம்பியா பாரு, மாமா மச்சான் பாரு, எதிர் வீட்டுக்காரன் எவ்வளோ சொல்கிறேன், அண்ணன் தான் கூப்பிட்டுனுக்குறான். பணத்தோனா நான் குருன்னு சொல்லுவேன், உயிரை குருன்னு நான் என்ன பண்ண மாட்டேன், குருன்னு சொல்ல மாட்டேனே சொல்கிறேன். என்ன செய்யலாம்? நான் குரு நானே எங்க சொல்கிறேன். நான் ஞானம்லாம் அடையல, ஞானம் பற்றிலாம் நான் பேசவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நான் உனக்காக காத்துனுக்கிறேன், நான் ஒரு வழிகாட்டி, எனக்கு பேர் குரு, நான் ஒரு குருவாக இருக்கிறேன்னு சொல்கிறேன். ஒத்துக்க முடியல நிறைய பேர். இல்லை குருன்னு நினச்சி ஒரு எட்டு வருஷமாக ட்ராவல் பண்ண போய் தான் புரிஞ்சுது, இது இது வந்து குரு கிடையாது, இது வேஸ்ட் இதுன்னு. என்னங்க பன்னெண்டு வருஷம், எட்டே மாதங்க, எட்டே மாதம். கமா நான் தான் கூப்பிட்டேன் உன்னை நாற்பது நாள் கிளாஸுக்கு, நீ போவாத. ம் ஏன் அவன் சும்மா இருந்தாலும் புழுவினுங்கிறான், உனக்கு புரியல உனக்குன்ட்டுருக்கான்.
அப்போ எது குழப்பத்தை ஏற்படுத்துச்சு? ஞானம் அடையத்துக்கு முன்னாடி என்ன தான் இருக்கும் உனக்கு? ஞானம் பற்றின ஒரு குழப்பம் இருக்கணும், இருக்குது, இருக்கணும். அப்போ தான் நீ என்ன ஆவ? குழம்பும் போது சேரு தெளிஞ்சதுன்னா நீரு. அப்போ குழம்பணும் நீ, அப்போ தான் என்ன ஆவ? தெளிவ. நீ அப்படியே ஒத்துனா என்ன பண்ண மாட்டேன்னா, அதுதாங்க ஞானம்ட்டு கம்முன்னு விட்டு போயிடுவேன். நீ முயற்சியோ பயிற்சியோ என்ன பண்ண மாட்ட, ஏன் செய்ய மாட்ட? யாரை ஏமாத்தி இது தந்துறான்? ஆமாம்மா பிரியாணி ருசியாக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும். எனக்கு ஒரு பிளேட் ஒன்று ஆர்டர் பண்ணுங்க, இல்லை நீயே ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணி வாங்கி. அப்படி தானே ஹோட்டல் அது, எல்லாருக்கும் பிரியாணி உண்டு. ஞானம் எனக்கு சொந்தமா என்ன? நான் மட்டும் தான் ஞானம் அடைய முடியுமா என்ன? அப்படித்தான் உளறிட்டு போய்க்கிறாங்க நிறைய பேர். நான் தானே ஞானம் அடைய முடியும், நான் தான் பொண்டாட்டி புள்ளை விட்டு போயிட்டேன். அதுக்குன்னு காலைல தாலி கட்டி சாதனமாக விட்டு போக முடியும்? தொட்டணும் ஆனால் அரிக்கிலோம்லாம் சொல்லி நிற்க முடியும்? அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு போனேக்கா மீச வச்ச கவிதை எழுதுற மாதிரி தான் கதை இது. நிறைய லூசுங்க அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணுக்குதுங்க. யாரோ ஒரு ஞானம்னாக்கா அவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணா என்ன ஆகிட முடியும்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் சாத்தியம் இல்லை. எனக்கு குழப்பம் இருந்தது, என் guru என்னை தெளிவுபடுத்திட்டான். நான் ஒரு guru உனக்கு என்ன பண்ணுவேன் ஞானம்னா இது இதை பண்ணே வந்தேன்னா அது தானாக நடக்கும். நடக்காமல் கூட போயிடலாம் உன் வாழ்க்கையில். காரணம் என்ன? உங்ககிட்ட உண்மை இல்லை, உண்மையிலேயே நேர்மை இல்லை. உள்ள ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று பேசிங்கிற, நடிக்கிற, தந்திரங்களை கையாளுற, தேவையில்லை. தந்திரங்களெல்லாம் கையாளாமல் விட்டேன்னா தானாக என்ன ஆகிடும்? அது வந்துடும், நந்துரும். அப்போது எனக்கு குழப்பமானது ஞானம்னா என்னன்னு ஒரு கேள்வி தான். குழப்பம் இல்லாமல் போனது ஞானம்தான். ஞானம் அடையத்துக்கு முன்னாடி நான் என்னவா தான் இருந்தேன்? குழப்பத்தில் இருந்தேன். இப்போது ஒரு குழப்பமும் இல்லை. உனக்கு கூட குழப்பம், இப்போ நான் பேசுறது உன்னை குழப்பத்துக்கு தான். எதுக்கு? அப்போ தான் ரெண்டு மீன் மூணு மீனை பிடிக்க முடியும். நீ பாட்டு தெளிவாயிட்டேன்னா என்ன ஆகுது? அதனால் ஞானம் அடைகிற வரைக்கும் நீ எப்படி இரு? குழப்பமாகவே இரு, தப்பு கிடையாது. ஆனால் குழம்பி குழம்பி ஏறங்கன்னா போய் குழம்பு வேறு வேறு குழம்புங்கெல்லாம் ஊற்றினே இருந்தா என்ன ஆகுது? ஆமாம், கத்திரிக்காய் வெட்டி போடு, மகனு ஒண்டக்காய் வெட்டி போடு, முருங்காய் வெட்டி போடு, சாம்பார் வெட்டி, என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் வெட்டி போட்டு அது பேர் என்ன? குழம்பு அது பேர். மதியானம் சாப்பிட்டேன் அந்த மாதிரி ஒரு குழம்பு என்னவோ பண்ணி வச்சிருந்தா, எந்த லிஸ்ட்லையுமே சேர்க்க முடியாத ஒரு குழம்பு. இல்லை, நான் அனுபவிச்சதுப்பா. நீங்கள் அந்த மாதிரி நல்ல குழம்பு தானே சாப்பிட்டீங்க. எங்களுக்கு குழம்பாமல் இருக்கணும்னா அது சாத்தியம் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.